ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பனிரெண்டு. இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் மூன்று. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை ஸ்பெயின் நாட்டில் கரபந்தால் என்னும் கிராமத்தில் பதினொன்று மற்றும் பனிரெண்டு வயதுடைய நான்கு சிறுமிகளுக்கு மரியா காட்சியளித்தார். சிறுமிகளின் பெயர்கள் Maria Loli, Jacinta, Maria Conchita, Mary Cruz என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்றுதான் முதல் காட்சி இந்த நான்கு சிறுமிகளுக்கும் கிடைத்தது. அந்த காட்சியில் நாம் பரித்தியாகங்களை செய்ய வேண்டும் என்றும், அடிக்கடி திவ்ய நற்கருணையை சந்திக்க வேண்டும் என்றும், முதலில் நாம் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் நமக்கு ஒரு தண்டனை ஏற்படும் என்றும் மரியா வெளிப்படுத்தினார். இந்த செய்தியை சிறுமிகள் வெளிப்படுத்தியதால் கிராமம் முழுவதும் பரவி பரபரப்பானது. அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜூன் பதினெட்டாம் தேதியன்று மிக்கேல் அதிதூதர் சிறுமிகளுக்கு காட்சி கொடுத்த பின் மரியாவின் இரண்டாவது காட்சியும் செய்தியும் சிறுமிகளுக்கு கிடைத்ததை கொஞ்சிதா ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் வெளிப்படுத்தினார். ஸ்பானிஷ் தொலைக்காட்சியில் இந்த நேர்காணல் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அந்த செய்தி என்னவென்றால், பல கர்தினால்களும் பல ஆயர்களும் பல குருக்களும் அழிவுக்கான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பல ஆன்மாக்களை அவர்களுடன் கொண்டு செல்கிறார்கள். பரிசுத்த நற்கருணைக்கு குறைவான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எனவே உங்களுடைய சொந்த முயற்சிகளால் கடவுளின் கோபத்தை உங்களிடமிருந்து விலக்க வேண்டும். நீங்கள் நேர்மையான இருதயத்துடன் அவரிடம் மன்னிப்பு கேட்டால் அவர் உங்களை மன்னிப்பார்.
உங்கள் தாயாகிய நான் புனித மிக்கேல் அதிதூதரின் பரிந்துரையின் மூலம் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மரியா வெளிப்படுத்திய இந்த செய்தியை கொஞ்சிதா தொலைக்காட்சி நேர்காணலில் வெளிப்படுத்தியதால் இந்த செய்தி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த செய்திகள் தவிர ஒரு எச்சரிக்கை முன்னறிவிப்பும் ஒரு அதிசயமும் ஒரு தண்டனையும் மரியாவால் முன்னறிவிக்கப்பட்டது. எச்சரிக்கை முன்னறிவிப்பு என்னவென்றால், கடவுள் உலகம் எங்கும் உள்ள நேரத்தை தற்காலிகமாக பதினைந்து நிமிடங்கள் நிறுத்தி வைக்கப் போகிறார். அனைத்து மக்களும் தங்கள் ஆன்மாக்களில் தங்கள் ஆன்மீக நிலையை பார்க்க போவதாகவும், அந்த எச்சரிக்கை முன்னறிவுக்கு பிறகு ஒரு வருடத்திற்குள் ஒரு அதிசயம் நடைபெறும் என்றும், அந்த அதிசயம் கரபந்தாலில் ஒரு நிரந்தர அடையாளத்தை விட்டு செல்லும் என்றும், அதை பார்க்க முடியும் என்றும், புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க முடியும் என்றும், ஆனால் அதை தொட முடியாது என்றும் மரியா வெளிப்படுத்தினார். அந்த அதிசயம் நடைபெறும் நாளை மரியா கொஞ்சிதாவுக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். எச்சரிக்கை முன்னறிவிப்பு மற்றும் அந்த அதிசயத்துக்கு மனிதகுலம் எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை பொறுத்து தண்டனை அமையும் என்று மரியா வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த செய்தியை பற்றி காட்சி கண்ட சிறுமிகள் சிறுமிகளில் ஒருவரான ஜெசிந்தா இவ்வாறு விவரித்தார். எச்சரிக்கை முன்னறிவிப்பு உலகமெங்கும் ஒரே நேரத்தில் ஒவ்வொரு தனிநபருக்கும் கடவுள் மனசாட்சியை மனசாட்சியின் வெளிச்சத்தை கொடுக்க உள்ளார். சத்தியத்திற்காகவும் மனமாற்றத்திற்காகவும் நமது மனசாட்சியை கடவுள் பரிசோதிக்கிறார். இந்த எச்சரிக்கை முன்னறிவிப்பு என்பது உலகில் எல்லா இடத்திலும் ஒரே நேரத்தில் காணப்பட்டு பின்னர் நம் ஆன்மாக்களின் உட்புறத்தில் பரவும். இது மிக குறைந்த நேரம், அதாவது பதினைந்து நிமிடம் மட்டுமே நடக்கும். ஆனால் அது நமக்குள் ஏற்படுத்தும் தாக்கங்களால் மிக நீண்ட நேரமாக தோன்றும். அது நம்மை நம் மனசாட்சியில் நாம் செய்ய தவறிய நன்மைகளையும் நாம் செய்த தீமைகளையும் காண நம் ஆன்மாக்களின் நன்மைக்காக அது இருக்கும்.
பின்னர் நாம் நமது பரலோக தந்தையிடம் மிகுந்த அன்பை உணர்ந்து நமது எல்லா குற்றங்களுக்கும் மன்னிப்பு கேட்கவும் இந்த எச்சரிக்கை முன்னறிவிப்பு நாம் அவரிடம் நெருங்கி சென்று நமது நம்பிக்கையை அதிகரிப்பதற்கானது. ஒவ்வொருவரும் அந்த நாளுக்காக தயாராக வேண்டும். ஆனால் பயத்துடன் காத்திருக்க கூடாது. கடவுள் பயமுறுத்துவதற்காக இந்த எச்சரிக்கையை அனுப்பவில்லை, மாறாக நீதி மற்றும் அன்புடன் அனுப்புகிறார் என்று ஜெசிந்தா விவரித்தார். இந்த செய்தியை பற்றி கொஞ்சிதா கொஞ்சம் விரிவாக இப்படி சொன்னார். இந்த நிகழ்வு முதலில் வானத்தில் ஏற்படும் ஒரு வெளிப்புற நிகழ்வாக இருக்கும். இரண்டு நட்சத்திரங்கள் ஒன்றோடொன்று மோதும். வானம் கடும் சிவப்பு நிறமாக மாறும். அதன்பின் வானத்தில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவம் தோன்றும். ஏழு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் தங்கள் மனசாட்சியில் தங்கள் தங்களுடைய நன்மை தீமைகளை காண்பார்கள். அந்த நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தங்களுக்குள் மோட்ச பேரின்பத்தை அனுபவிப்பார்கள். சிறு சிறு பாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் உத்தரிக்கிற இடத்தின் வேதனையை அனுபவிப்பார்கள். பெரும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் நரகத்தின் வேதனையை அனுபவிப்பார்கள். அவர்களில் அநேகர் நரகத்தின் வேதையின் வேதனையின் நிமித்தம் அட்டாக் ஏற்பட்டு அந்த நேரத்திலேயே இறந்து விடுவார்கள். கரபந்தால் அதிசயம் எப்போது நடைபெறும் என்பதை பற்றி சில தகவல்கள் கொஞ்சிதா வெளிப்படுத்தினார். இரட்டை நம்பர் வருகிற வருடத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு இப்படி இரட்டை எண் வருகிற வருடத்தில் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய ஏதாவது ஒரு மாதத்தில் எட்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதிக்குள் நடைபெறும். அந்த நாள் வியாழக்கிழமையாக இருக்கும். ஸ்பெயின் நாட்டு நேரம் இரவு எட்டு முப்பது மணிக்கு இந்த அதிசயம் நடைபெறும். அந்த நாள் ஒரு நற்கருணை புனிதரின் திருநாளாக இருக்கும். அந்த அதிசயம் நடைபெறுவதற்கு எட்டு நாட்களுக்கு முன்பாக கொஞ்சிதா இதை சமூக தொடர்பு கருவு கருவி வழியாக உலகிற்கு வெளிப்படுத்துவார். காரணம், அந்த அதிசயம் நடைபெறும் நேரம் அங்கே இருக்கிற நோயாளிகள் அது எந்த வகை நோயாக இருந்தாலும் குணமடைவார்கள்.
பாவிகள் மனமாற்றம் பெறுவார்கள். அதனால்தான் அந்த அதிசயம் நடைபெறுவதற்கு எட்டு நாட்களுக்கு முன் கொஞ்சிதா உலகிற்கு வெளிப்படுத்துவார். கரபந்தால் எச்சரிக்கை முன்னறிவிப்பும் அதிசயமும் ஒரே ஆண்டில் நடைபெறும். எச்சரிக்கை முன்னறிவிப்பு உலகமெங்கும் ஒரே நேரத்தில் நடைபெறும் என்றாலும் அந்த அதிசயம் கரபந்தாலில் மரியா காட்சி கொடுத்த பைன்மர தோப்புகளின் மத்தியில் தான் நடைபெறும். பதினோரு நிமிடங்கள் மட்டுமே இந்த அதிசயம் நடைபெறும் என்றாலும் அதன் அடையாளம் நிரந்தரமான ஒரு அடையாளமாக அந்த பைன் மரங்களின் மத்தியில் ஒரு மேக தூண் போல இருக்கும். அதனால்தான் அதை தொட முடியாது. புகைப்படமும் வீடியோவும் எடுக்க முடியும். யாராலும் அதை அழிக்கவும் முடியாது. உலகின் கடைசி காலம் வரை அது அங்கே இருக்கும். யார் வேண்டுமானாலும் சென்று பார்க்க முடியும். எச்சரிக்கை முன்னறிவிப்பும் அந்த அதிசயமும் ஒரு சில மாதங்களின் இடைவெளிக்குள் நடைபெறும். அந்த அதிசயம் நடைபெறும் பொழுது திருத்தந்தை எங்கு இருந்தாலும் அதை காண்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை திருத்தந்தையாக இருந்த ஆறாம் பவுல் என்பவர் இந்த கரபந்தால் காட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சிறுமி கொஞ்சிதாவை சந்தித்து பேசிய பின் கொஞ்சிதாவை ஆசீர்வதித்தார். அதன் பின் கொஞ்சிதாவை பார்த்து, நீ சென்று எல்லோரிடமும் இந்நிகழ்ச்சியை பற்றி சொல். இந்த செய்தியை நம்பாதவர்களிடம் இந்த செய்தி மிக முக்கியமானதும் மிக அவசரமானதும் என்று திருத்தந்தை சொன்னதாக நீ சொல் என்று கொஞ்சிதாவிடம் சொன்னார். கொஞ்சிதாவுக்கு இப்போது எழுபத்தி ஆறு வயது ஆகிறது. இப்போது அவர் அமெரிக்காவில் குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார். கொஞ்சிதா இறப்பதற்கு முன் கரபந்தால் எச்சரிக்கை முன்னறிவிப்பும் கரபந்தால் அதிசயமும் அதன் நிரந்தர அடையாளமும் நடைபெறும். கரபந்தால் அதிசயம் நடைபெறுவதற்கு எட்டு நாட்களுக்கு முன் கொஞ்சிதா அதை உலகிற்கு தொலைத்தொடர்பு ஊடகங்கள் வழியாக வெளிப்படுத்துவார். அனைவரும் அதற்கு தயாராவோம்.
அன்பார்ந்தவர்களே, கரபந்தால் நிகழ்ச்சியை பொறுத்தவரை என்னுடைய கருத்தை இப்பொழுது சொல்கிறேன். கரபந்தாலின் அதிசயம் ஒரு நற்கருணை புனிதரின் விழா அன்று நடைபெறும் என்றும் அந்த நாள் ஒரு வியாழக்கிழமையாக இருக்கும் என்றும் இரட்டை எண் கொண்ட வருடத்தில் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய ஏதாவது ஒரு மாதத்தில் எட்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதிக்குள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தால் மார்ச் எட்டாம் தேதி இறை அருளப்பர் திருவிழா இருக்கிறது. இவர் ஒரு நற்கருணை புனிதர். இதை வைத்து பார்க்கும்போது இரண்டாயிரத்தி நாற்பது மார்ச் எட்டில் தான் வியாழக்கிழமையில் வருகிறது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு மார்ச் எட்டு வியாழக்கிழமையில் வருகிறது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் மார்ச் எட்டு வியாழக்கிழமையில் வருகிறது. கொஞ்சிதாவுக்கு இப்போது எழுபத்தி ஆறு வயது ஆகிவிட்டது. எனவே இரண்டாயிரத்தி நாற்பது ஜனவரியில் கரபந்தால் எச்சரிக்கை முன்னறிவிப்பும் மார்ச் எட்டில் கரபந்தால் அதிசயமும் நடைபெறும். அல்லது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரியில் எச்சரிக்கை முன்னறிவிப்பும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு மார்ச் எட்டில் கரபந்தால் அதிசயமும் அடையாளமும் நடைபெறும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு இந்த தேதி பற்றி மாற்று கருத்து இருந்தால், அதாவது நற்கருணை புனிதரான புனித இறை அருளப்பர் தவிர வேறு நற்கருணை புனிதர் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மாதங்களில் எட்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதிக்குள் வேறு ஏதாவது நற்கருணை புனிதர் திருவிழா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். ஏனெனில் புனிதரின் பெயர் மாறும்போது வருடம், தேதி எல்லாமே மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பனிரெண்டு, இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் மூன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.